ராசியில் குரு அப்படிங்கிறது ஜென்ம குரு, வன்ம குரு அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. ஆனா இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இவர்களுக்கு ஒரு விதத்துல பிளஸ் பாயிண்ட் தான். என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்போ அந்த ஜீவனம், கலத்தரம், லைஃப் பார்ட்னர், இழந்த செல்வத்தை பெறுவது, இதற்காக அயராமல் உழைத்து கொண்டே இருப்பது, அதுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேன்மை அடைந்து கொண்டே வருவது, நிறைய விஷயங்கள் இது நாள் வரை இவர்கள் எதிர்பார்த்து ஏமாந்து போனார்கள். இப்ப இவர்களுக்கு ராசியாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமான சுக்கிரன் இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சு ஒரு 6 நாட்களுக்குள்ளாகவே இவர்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. சார், இது பாதகஸ்தானமும் தானே சார் அப்படின்னு நீங்கள் கேட்டாலுமே அந்த இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறது. 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. மிதுனராசிக்கு பலன் சொல்றதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு ராசியில் குரு அப்படிங்கிறது ஜென்ம குரு, வன்ம குரு அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. ஆனா இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இவர்களுக்கு ஒரு விதத்துல பிளஸ் பாயிண்ட் தான். என்ன பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இந்த குரு குறிகாட்டக்கூடிய தனகாரகன். அப்போ இங்க குரு ஜீவனாதிபதியாக வருகிறார், அவர் தான் கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறார். அப்போ அந்த ஜீவனம், கலத்திரம், லைஃப் பார்ட்னர், இழந்த செல்வத்தை பெறுவது, இதற்காக அயராமல் உழைத்து கொண்டே இருப்பது, அதுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேன்மை அடைந்து கொண்டே வருவது, நிறைய விஷயங்கள் இது நாள் வரை இவர்கள் எதிர்பார்த்து ஏமாந்து போனார்கள். ஆனா இந்த மாதத்தில் அதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா இப்ப இவர்களுக்கு ராசியாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமான சுக்கிரன் இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சு ஒரு 6 நாட்களுக்குள்ளாகவே இவர்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. சார், இது பாதகஸ்தானமும் தானே சார் அப்படின்னு நீங்கள் கேட்டாலுமே அந்த இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறது. 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. இப்ப இந்த இடத்துல ராகு என்ன பண்ண போறாரு அப்படின்னா, புதனுடைய வலிமையையும் சுக்கிரனுடைய வலிமையையும் முழுவதுமாக எடுத்துக்கொண்டு குருவின் பார்வை, அந்த பொன்னிற பார்வையை பெற்று உங்களுக்கு மிளிரப் போகிறார். இப்ப இந்த இடத்துல சூரியன் வந்து சேர்ந்தாலும் பிறகு செவ்வாய் வந்து சேர்ந்தாலும் இதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இந்த கூட்டணிக்கும் குருவின் பார்வை. அப்போ உங்களுக்கு லக் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களை தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. எந்தெந்த விஷயத்துல உங்களுடைய புத்தி சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது நாள் வரை நாம் வாங்கின கடன் சம்பந்தப்பட்ட விஷயம். சார், கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் என்ன சார் லக்கு வரும் அப்படின்னா, ஒரு பெரிய தொகை செட்டில்மெண்ட் செய்ய வேண்டியிருக்கிறது. இப்போ நாம அவர்கிட்ட போய் பேசுறோம். இப்போ இங்க செவ்வாய்ங்கிறது வந்து லீகல் டீமை குறிகாட்டுகிறது. இப்போ அவரே அதிர்ஷ்டஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அவர் உங்களுக்கு லாபாதிபதியும் கூட. அப்போ உங்களுடைய லீகல் டீம் போய் பேசும் பொழுது நீங்க கட்ட வேண்டியது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 ரூபா அப்படின்னு வைத்துக் கொள்வோம். அதை ஒரு 20 ரூபாய்க்கோ அல்ல ஒரு 30 ரூபாய்க்கோ ஒரு 40 ரூபாய்க்கோ செட்டில்மெண்ட், பிறகு வெய்வர் அப்படின்னு வந்துட்டா அது கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் ஒரு லக்கு தானே. ஏன்னா நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ கடன் அப்படிங்கிறது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுல இருந்தெல்லாம் இவர்கள் வெளிவருவதற்குண்டான அமைப்பு, அதற்குண்டான சூழ்நிலை, அதற்குண்டான நபர்கள், அதற்குண்டான சப்போர்ட் அது எங்கேருந்து அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுடைய பித்துரு வர்க்கத்திலிருந்து, இவங்களுடைய பூர்வீகத்திலிருந்து, கொஞ்சம் வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் இவர்களுடைய குழந்தைகள் மூலமாகவும், இல்ல அத்தை, சித்தி, மாமா போன்ற நபர்களின் மூலமாகவும் இந்த சப்போர்ட் அப்படிங்கிறது எல்லாம் இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் உங்களுடைய பாக்கியம் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு நாம் பயணிப்பது, தொழில் ஜீவனத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்கான முதலீடு. இப்போ அந்த தொழில் ஜீவனத்துக்கு உண்டான முதலீடுன்னா, இப்போ இன்னைக்கு ஒரு ரோஜா செடி வச்சோம், நாளைக்கு ரோஜா பூ பூத்துச்சு, நாளான்னைக்கு நம்ம அதை எடுத்து தலையில வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் தேக்கு மரம் நெடுவது. இந்த தேக்கு மரம்ங்கிறது இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ தான் நமக்கு பலன் கொடுக்கும். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் எல்லாமே ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட். அதற்குண்டான கிளாரிட்டி, அதற்குண்டான தாட் ப்ராசஸ், அதற்குண்டான எக்ஸிக்யூஷன், அதற்குண்டான சப்போர்ட், ஆள்பலம், எடை, அப்ரூவல், இடம் எல்லாமே நமக்கு ஃபேவரபிளாக வரும். இதற்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முயற்சி செய்து முயற்சி செய்து அதெல்லாம் பலிக்கவில்லை சார் அப்படின்னு பின்னடையாமல் உங்களுடைய அனைத்து முயற்சிகளையும் இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் பிரமாதமாக வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய பயணஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதனால் உங்களுடைய பயணங்களை அவர் சுருக்கி விடுவார். அப்போ தேவையில்லாத பயணங்கள்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க. ஆக்கப்பூர்வமான பயணம், இந்த ஒரு பயணத்தில் ஈடுபட்டால் நமக்கு அதில் ப்ராஃபிட், நமக்கு அதில் ஒரு ஆதாயம் அப்படிங்கிறதை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ இந்த 6 கிரகம் கூட்டணி அமரக்கூடிய வீடு சாட்டனுடைய வீடு. அப்போ அந்த ராசியாதிபதி சாட்டன் உங்களுக்கு 10ஆம் இடத்தில். அப்போ 10ல் சனி இருந்தால் பதவிகள் பல தேடி வரும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறது பூரணமாக இந்த இடத்தில் ஒத்து வருகிறது. 9ஆம் அதிபதி இங்கு 10ஆம் வீட்டுக்கு போவது தர்ம கர்மாதிபதி யோகம். 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்ப்பதும் தர்ம கர்ம அதிபதி யோகம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் நம்மளுடைய வியாபாரத்தில் இன்னும் கூடுதலாக ஒரு 10 பேரை நியமிப்பது. சார் நான் பிஸ்னஸ்லாம் பண்ணல சார், நான் ஜாப்ல தான் சார் இருக்கிறேன் அப்படின்னா ஒரு பதவி உயர்வு, உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் புதிதாக அப்பாயிண்ட் செய்யப்படுவது, அவர்களையும் சேர்த்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவது, ஒரு வேலை மாற்றம், ஒரு ஹை பொசிஷன், ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட்டு, அதாவது அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெக்ஸ்ட் லெவலுக்கு இது ஒரு குவாலிட்டேட்டிவ் குரோத் அண்ட் குவான்டிடேட்டிவ் குரோத்தாக இருக்கிறது. இது ஒரு பிரமாதமான காலகட்டம். குறிப்பா இதில் பார்த்தோம் அப்படின்னா மிதுனராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில். சார் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் மூலமா எனக்கு லக்கு வருமா சார், எனக்கு அதெல்லாம் வேணாம் சார், அவர் மூலமா எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போரும் சார் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் உங்கள் கணவன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லக் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்கள் கல்வியால் புத்தியால் பாக்கியத்தை அடைவார்கள். அது என்ன சார் பாக்கியம் அப்படின்னா, இப்ப குழந்தைங்களுக்கு ஒரு வெளிநாட்டு பயணமோ இல்லை ஒரு வேலை வாய்ப்போ இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமோ, இதைத்தானே வந்து பாக்கியமா பெற்றோர்கள் கருதுவார்கள். அந்த பாக்கியம்ங்கிறது கண்டிப்பாக மாணவர்களுக்கு கிடைக்கும். வயதில் மூத்த நபர்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. அப்போ அந்த இடத்துல குழந்தைகளா இருக்கலாம், செட்டில்மெண்டா இருக்கலாம், ஹெல்த்தா இருக்கலாம், கொடுத்த பணம் வசூலாவதாக இருக்கலாம். இதுக்கெல்லாம் குரு பார்வை அப்படிங்கிறது இங்க லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுகிறது. அப்போ உங்க லைஃப் பார்ட்னரும் சேர்ந்து உங்களுடன் அமர்ந்து அனைத்து விஷயங்களிலும் ஒரு பூரணத்துவம். இப்போ இங்க பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமைகளில் மகா கணபதி வழிபாடு, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலங்களில் துர்கா வழிபாடு மேலும் மேலும் நல்ல மேன்மையை கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் நமக்கு எதிர்பார்த்து ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது கண்டிப்பாக இல்லை. இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பார்த்த பலன்களுக்கு உண்டான கிரக நிலைகளை எடுத்துக்கொள்வோம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள்ல பார்த்தோம்னா வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் அதே மீனராசியில் தான் இருக்கிறார். மிதுன ராசி மண்டலத்தில் குரு பகவான் வக்ரம், கும்பராசியில் ராகு பகவான் குருவின் பார்வையிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் இருக்கிறார்கள். ஒரு 4 கிரகங்கள் வரிசையாக மகர ராசியிலிருந்து கும்பராசி மண்டலத்துக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். February 4 புதன், February 6 Venus என்கிற சுக்கிரன், February 13 சூரியன் மாசி மாதத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். February 23 Mars என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்கிற அங்காரகன் இவரும் இதே கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். நடுவுல பார்த்தோம்னா சந்திரன் வந்து பிப்ரவரி 2nd week இந்த ராசியில் டிரான்சிட் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட 6 கிரகங்கள் கும்பராசி மண்டலத்தில் குருவின் பார்வையில். இதுல நம்ம தேடி பார்த்தோம்னா குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் வருகிறது. இப்போ நாம் சொன்ன இந்த பலன்கள் அனைத்துமே கிரகங்களின் கோச்சார அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு நபர் மிதுன ராசி கடக லக்னம்னா மிதுனத்துக்குண்டான பலனையும் பார்த்து கொள்ள வேண்டும், கடகத்துக்குண்டான பலனையும் பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு மேல் இந்த பலன்களை துல்லியமாக கணிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய துவாதச பலன்கள், தசா புத்தி ஆட்டம் பிராணன் சூட்சுமம் வரை துல்லியமாக கணிதம் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்களை நாம் மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் ஒரு தெளிவான ஜோதிடரை அணுகிக் கொள்ளலாம். மேலும் நிறைய பதிவுகள் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இதனை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.